நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றினேன். அப்பொழுது ரெண்டாயிரத்தி எட்டிலே இதே மதுரை மண்ணிலே ஒரு அடிக்கல் நாட்டினேன். என்ன அடிக்கல் தெரியுமா? AIIMS. AIIMS மருத்துவமனைக்காக நான் அடிக்கல் நாட்டினேன். இந்த மண்ணிலே ஒரு அடிக்கல் நாட்டினேன். இருநூறு ஏக்கர்ல அன்னைக்கு அடிக்கல் ஒன்று நாட்டினேன். இதுதான் AIIMS மருத்துவமனை. அப்போ திமுக ஆட்சி, அமைச்சர்கள்லாம் வந்தாங்க. சென்னை மதுரை மேயர் அந்த அம்மா வந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில தேன்மொழி கலந்துக்கிட்டாங்க. அடிக்கல் நாட்டிய பிறகு அடுத்த ஆண்டு என்னுடைய பதவி நான் வெ- பதவி விலகிட்டேன். அடுத்த மூன்றாண்டு காலம் திமுக ஆட்சியில் இருந்தார்கள். இந்த மூன்றாண்டு காலத்துல இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வரவில்லை. இந்த திட்டத்தை கொண்டு வரவில்லை. மூன்றாண்டு காலம் ஆட்சியில் இருந்தார்கள். அன்னைக்கு மட்டும் இந்த திட்டத்தை அவங்க கொண்டு வந்தாங்க, தொடர்ந்து கொண்டு வந்தாங்கன்னா இன்னைக்கு மதுரையில இந்தியாவிலேயே பெரிய AIIMS மருத்துவமனை மதுரையில இன்னைக்கு கட்டி முடிச்சிருப்பாங்க. என்னைக்கே வந்திருக்கும். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் திமுக. அதை தொடரவில்லை. எவ்வளோ பெரிய துரோகம் உங்களுக்கு செய்திருக்கிறது. இன்னைக்கு அதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. செங்கல் எடுத்து வராராம், கல்லை காணோன்னு சொல்றாராம். யோ, நீ உன் ஆட்சியில் தான் நான் அடிக்கல் நாட்டினேன், திமுக ஆட்சியில் தான் நான் அடிக்கல் நாட்டினேன். அந்த கல் எங்க இப்போ? அன்னைக்கே வந்திருந்ததுன்னா இன்னைக்கு எப்பயோ வந்திருக்கோம், பெரிய மருத்துவமனை வந்திருக்கோம். யாரை ஏமாத்துறீங்க? யாருக்கு நாடகம் பண்ணிட்டு இருக்கீங்க?